என் செல்ல குழந்தையே, உன் வராகி என்னுடைய மடியில் இருக்கின்ற குங்குமத்தை தொட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக உன் தாயானவள் நான் ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ என்னிடத்தில் வேண்டி விரும்பி நின்ற விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீ எண்ணியபடி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளவே என்பதனை மறந்து விடாதே. தீய எண்ணங்களை சுமக்கின்ற மனிதர்கள் தீய எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை ஒரு நாள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நிச்சயமாக அன்று தான் செய்த தவறை உணர்ந்து விட்டால் பிழைத்து கொள்வார்கள். இல்லை, தான் செய்வதுதான் சரி என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற வரை இவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நல்லதொரு நிலையை அடைந்து விட மாட்டார்கள். அவர்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்களும் தீய எண்ணங்கள் கொண்டவர்களாக மட்டுமே இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையும் இந்த சூழ்நிலையும் என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நான் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம். எல்லாமுமாக இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் பொழுது நான் உன் முன்னால் ஒரு குங்குமத்தை கொண்டு வந்து தொடு என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீ பெறாமல் விட்டுவிட முடியுமா? என் குழந்தையே, எப்பொழுதும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லவனாக இருக்கின்றவர்களுக்கு நல்லவர்களாக இரு. உனக்கு கெடுதலை நினைக்கின்றவர்களுக்கு நீயும் கேடு கெட்டவனாகவே இருந்துவிடு. துரோகிக்கு விரோதியாக இரு. என் குழந்தையே, எதை உனக்கு இவர்கள் கொடுக்கிறார்களோ அதைத்தான் அவர்களுக்கு நீ திரும்ப கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதற்கெல்லாம் என் பிள்ளை எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. ஒருவர் கொடுத்ததை திருப்பி கொடுப்பதில் தவறு கிடையாது. தான் செய்வது எத்தனை பெரிய கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுக்கும் என்று உணர்ந்துதானே அதை செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதை திருப்பி கொடுப்பதில் எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு வரப்போவது கிடையாது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெய்வம் அறிந்துதான் வைத்திருக்கின்றது. யாரும் எதையும் செய்துவிட்டு எதையும் மற்றவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் மேலிருக்கின்ற தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதனை அவர்கள் மறந்துவிட்டார்களா என்ன?
ஒரு களவு செய்யும் பொழுது யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் தெய்வத்தின் கணக்கில் நீ களவாணியாகத்தானே தெரிவாய் என்பதனை மறந்துவிடக் கூடாதல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கு சூழ்ந்து வருகின்ற சோதனைகள் நிச்சயமாக இனி எப்படி உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். அம்மாவின் குங்குமத்தை தொட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை பல அதிசயங்களை நடத்திவிட வேண்டும் என்கின்ற நிலை வந்துவிட்டது. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள துணியும் பொழுது யாரிடமும் போராடுவதற்கு உனக்கு மனது வராது. யாரிடத்திலும் விவாதிக்க வேண்டும் என்றே உனக்கு தோன்றாது. வாழ்வது சில காலம் மட்டும்தானே, அதற்குள் நமக்கு நடப்பது நடக்கட்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் தான் உனக்குள் உருவாகும். நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கட்டும் என்கின்ற சிந்தனைகள் நமக்குள் வந்துவிடும். இதையெல்லாம் நீ எப்பொழுது உணர்ந்து தெரிந்து புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதே நீ விரும்பியபடி உன் வாழ்க்கையும் உனதாக மாறிவிடும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. அது கொடுக்கும் சரியான நேரத்தில் சரியான தண்டனைகளை. இப்பொழுது எல்லாமும் சரியாக இருப்பதனால் நமக்கெல்லாம் கஷ்டம் வராது என்பது போல மற்றவர்களுக்கு தோன்றும். ஆனால் எல்லாம் நடக்கும் பொழுது தான் செய்த தவறுக்கு கிடைத்த பரிசு என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, பணம் இருந்தால் அவர்களின் கண்களுக்கு நீ கடவுளாக தெரிவாய். குணம் இருந்தால் உன்னை குப்பையாகத்தான் நினைப்பார்கள். நீ நடித்தால் உன்னை நல்லவன் என்று சொல்வார்கள். உண்மை பேசினால் உன்னை பைத்தியக்காரன் என்று சொல்லிவிடுவார்கள். நீ அன்பு காட்டினால் உன்னை ஏமாளியாக மாற்றி விடுவார்கள். செய்கின்ற தவறை எடுத்துச் சொன்னால் உன்னை கோமாளியாக மாற்றி விடுவார்கள். இதுதான் இந்த உலகம். இதைத்தான் இந்த உலகம் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ மனம் தளராதே. நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான புரிதலை என்னாலும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா உனக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையை வைத்து ஒரு அறிவுரை சொல்கின்றேன். உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்தால் அதை ஏற்றுக்கொள். ஒரு ரூபாய் மதிப்பு கொண்ட அந்த சாக்பீஸானது பல ஆயிரம் அறிவாளிகளை இங்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றது.
ஒரு லட்ச ரூபாய் கைபேசி பல கோடி பேரினுடைய கண் பார்வையை அங்கே இழக்கச் செய்து கொண்டிருக்கின்றது. எதை கையில் பிடித்தால் நமக்கு நாம் எதிர்பார்த்தது நடக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதன் மீது அதிக கவனத்தை நாம் செலுத்த வேண்டும் என்பதனை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால் வாழ்க்கை எல்லோருக்கும் எதிர்காலத்தில் நல்லபடியாக மிளிரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உலகில் எல்லோரையும் நாம் நேசிக்கப் போவது கிடையாது. நமக்கு பிடித்தவர்களை மட்டும்தான் நாம் நேசிக்கப் போகின்றோம். ஆனால் அவர்களே நம்மை வெறுக்கும் பொழுது வாழ்க்கை சில சமயம் வலிக்கும். ஆனால் இதையும் கற்றுக்கொள்வதற்கு இவர்கள் நமக்கு கொடுத்திட்ட பாடம் என்பதனை நீ புரிந்து கொண்டு இவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த விஷயம் நம் வாழ்க்கைக்கு சரியானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையோடு எதையுமே நீ எதிர்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். எந்த விஷயத்தையும் எதிர்கொண்டு வாழ நீ பழகிவிட்டால் அது போதும். நிச்சயமாக நீ விரும்பியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். எதுவும் வந்துவிடக்கூடாது என்று பொறுத்து போவதும் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என கடந்து போவதும் இரண்டுமே பக்குவப்பட்ட மனங்களால் மட்டுமே செய்ய முடியும். யாருடைய மனது பக்குவமடைந்திருக்கின்றதோ அவர்களால் மட்டுமே இதையெல்லாம் சரியாக செய்ய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் அலட்டிக் கொள்ளாமல் என்ன நடந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இதிலிருந்து உன் வாழ்க்கை இனி உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும். என் குழந்தையே, மரண குழியில் உன்னை தள்ளிவிட்டு கடைசியில் மண் மீது மலர் வளையம் வைக்கும் கூட்டத்தில்தான் நீ இருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோரும் சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை கொடுத்துவிடத்தான் இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதனால் எந்த நேரம் என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை சரியாக புரிந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டு எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையின் எதிர்கொள்கின்ற விஷயங்களில் உன்னுடைய மனத்தெளிவினை நீ பக்குவமாக கொண்டு வந்து விட்டாலே போதும். மாற்றங்கள் பல உனக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, தனியாக வாழ்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? சிலர் திடீரென்று மாறிவிடுவார்கள். இன்று நீ அவர்களுக்கு முக்கியமில்லாமல் போகலாம், நாளை முக்கியமாக தோன்றலாம், அல்லது நாளை உனக்கு முக்கியமில்லாததாகவும் இன்று முக்கியமாகவும் தோன்றலாம். அதுதான் உண்மையான வாழ்க்கை. எப்பொழுதுமே இந்த மனநிலைக்கு தகுந்தாற் போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த மனநிலைக்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய சிந்தனைகளை உனக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் சரியானபடி உனக்கானவற்றை பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் இறங்கிவிட்டால் அது போதும். உன்னுடைய சூழல் உன்னை எப்படி பாதிக்கிறது என்று நீ ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நீ உன் வாழ்க்கையை உனக்காக வாழவில்லை, பிறரால் உருவாக்கப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் அதிலிருந்து நீ வெளிவர முயற்சி செய். என் குழந்தையே, எல்லா விஷயங்களுக்கும் வாதாடும் நீ இன்று வாதாடுவதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதனை தாமதமாக புரிந்து கொண்டு இந்த மௌனமே சிறந்ததாக இருந்திருக்கலாமே என்று ஒரு சிறு புன்னகையோடு கடந்து செல்ல பழகுகிறாய் என்றால் அதுதானே பக்குவம். நீ வாதாடுவதனாலோ சத்தமிடுவதனாலோ இவர்களோடு சண்டையிடுவதனாலோ உனக்கு என்ன நடக்கப் போகிறது? எதுவும் நடக்கப் போவதில்லை. திருந்தாத உள்ளங்கள் எப்பொழுதுமே எதற்கும் வருந்த போவது கிடையாது. அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கும் காலம் வரும் என்பதனை உணர்ந்து நீ விலகி விடுவதுதான் உனக்கு நல்லது. என்னவாகும் என்று எண்ணி வருந்தாதே. இனி நடப்பது எல்லாம் நல்லதையே உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, தான் செய்வது சரியென்று நினைக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நடக்கும் பொழுது உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நின்று விட்டால் அது போதும். இனி உனக்கும் எல்லாமும் நல்லபடியாக மாறுவதை புரிந்து கொள்ளக்கூடிய திறமை வந்துவிடும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்லபடியாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நான் தருவதையெல்லாம் நீ உணரும் நேரம், நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா?
இனி சர்வ நிச்சயமான அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும். இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வாழ்க்கையில் ஒருபோதும் வளர முடியாது. வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதான் உனக்கு வாய்ப்பை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நமக்கு பிடித்தவருக்கு வலிக்கும் என்று நாம் எவ்வளவோ விட்டு கொடுத்து செல்கின்ற இடத்தில் அதுபோல அவர்களும் நினைத்திருந்தால் வாழ்க்கையில் கஷ்டங்களே வராது. சிலருக்கு அந்த உணர்வுகள் ஒருபோதும் இருப்பதில்லை. சிலருக்கு அந்த உணர்வுகள் எப்பொழுதும் வந்து விடுவதில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வருகின்ற விஷயங்களை ஒவ்வொருவரும் உண்மையாக பெற்றுக்கொள்கின்ற இந்த நேரம் யாருடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்கின்றதோ, யாருடைய உணர்வுகளுக்கு இந்த வாழ்க்கை முழுமையான மதிப்பினை கொடுக்கின்றதோ, அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றவர்கள் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானவர்கள். அவர்கள் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உண்மையானவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாமுமாக நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெறப்போகிறாய். உனக்கு வேண்டிய வெற்றியை நீ நிலையாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். அதுவரையிலும் என் பிள்ளை, நீ எந்த நிலையிலும் பின்வாங்கி விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ விட்டு விடாதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக உன்னை நீ எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டே இரு. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான முழு மகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எல்லாமும் உன்னை எந்த சூழ்நிலைக்கும் கடந்து ஒரு நம்பிக்கைக்குரிய வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றங்கள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்தும் நேரம் தாயின் அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.